போச்சம்பள்ளி தமிழக காவல்துறையினர் மற்றும் மத்திய பாதுகாப்பு படையினர் அணி வகுப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் முன்னிட்டு போச்சம்பள்ளியில் தமிழக காவல்துறையும் மற்றும் மத்திய பாதுகாப்பு படையினர் இணைந்த அணி வகுப்பு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்களின் உத்தரவின்படி பர்கூர் டிஎஸ்பி பிருத்விராஜ் சவுகான் தலைமையில் அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். வாழைத்தோட்டம் கூட்ரோடு இருந்து முக்கிய வீதிகள் வழியாக போச்சம்பள்ளி பஸ் நிலையம் நான்கு ரோடு வழியாக வட்டாட்சியர் அலுவலகம் வரை சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் போது போச்சம்பள்ளி காவல் ஆய்வாளர் நாகலட்சுமி, பாரூர் காவல் ஆய்வாளர் சிவசந்திரன், நாகரசம்பட்டி எஸ்ஐ சிவசந்தர், போச்சம்பள்ளி எஸ்ஐ பச்சமுத்து, பாரூர் எஸ்ஐ கார்த்திகா, தனிப்பிரிவு எஸ்ஐ சேகர், நாகரசம்பட்டி சிஐடி மூர்த்தி உள்ளிட்ட காவல்துறையினர் பங்கேற்றனர். இதில் போச்சம்பள்ளி பேண்டு இசைக்குழுவினர் இசை அடித்தபடி ஊர்வலமாக வந்தடைந்தனர்.